யாழில் கைத்தொலைபேசி திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கண்ணாந்தட்டி பகுதியில் சமுத்தி அலுவலகத்தில் பணிபுரியும் உத்தியோகத்தரது தொலைபேசியானது வீதியில் தவறுதலாக விழுந்துள்ளது. இந்த நிலையில் அந்த இடத்தில் நின்றவர் அதனை எடுத்து சென்றுள்ளார். குறித்த உத்தியோகத்தர் சிறிது தூரம் சென்று கைத்தொலைபேசி பார்த்த பொழுது தொலைபேசி காணாமல் போயுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மறுபடியும் தாம் பயணம் செய்த பாதையில் வந்து தேடிய பொழுது தொலைபேசி கிடைக்கவில்லை. பின்னர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினர் சிசிடிவி கேமரா உதவியுடன் குறித்த நபரை இனம் கண்டனர். அந்த வகையில் குறித்த நபர் வீதியில் நடமாடுவதாக மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. இந்த நிலையில் விரைந்து செயற்பட்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்து விசாரித்தனர். அவர் அந்த கைபேசியை இன்னொருவருக்கு விற்றதாக தெரிவித்தார். இதனையடுத்து போலீசார் கைபேசியை வாங்கியவரையும் கைபேசியுடன் கைது செய்தனர். ஒருவர் சாவகச்சேரி பகுதியை சேர்ந்தவர் என்றும் மற்றவர் முழங்காவில் பகுதியை சேர்ந்தவர் என்றும் விசாரணைகளில் தெரிய வந்தது. குறித்த கைபேசி 76,000 ரூபாய் பெறுமதி வாய்ந்தது என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலையத்தில் சந்தேக நபர்களை பாரப்படுத்தி மேலதிக விசாரணையின் பின் அவர்களை யாழ் நீதிமன்றில் முற்படுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.